குளித்தலையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் 458 மனுக்கள் பெறப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கூடலூர் ஊராட்சி பேரூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு குளித்தலை வட்டாட்சியர் சுரேஷ் தலைமை வகித்தார். தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சின்னையன், புவனேஸ்வரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூடலூர் அடைக்கலம், கல்லை கருப்பையா, ஒன்றிய ஆணையர்கள் ராஜேந்திரன், மணிமேகலை ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர்.
அனைத்து துறை அலுவலக பெருமக்களை
இந்த திட்ட முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு தமிழக அரசின் சாதனை குறித்து விரிவாக பேசினார்.
நம்முடைய கரூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர்
தொடர்ந்து கூடலூர் மற்றும் கள்ளை ஊராட்சிக்குட்பட்ட கிராம பொதுமக்களிடமிருந்து பல்வேறு விதமான கோரிக்கை மனுக்கள் 458 பெற்றார். இந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு எம்எல்ஏ உத்தரவிட்டார். இந்த முகாமில் ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, தொழிலாளர் நலன், தாட்கோ, சுகாதாரத்துறை, கால்நடைத்துறை உள்ளிட்ட பல துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு தங்கள் துறையில் உள்ள அரசு திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இணைப்பு அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கலம் அவர்களே, இன்று வருகை ஊராட்சி மன்ற தலைவர்களே, துணைத் தலைவர்களே, ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர்களே, பல்வேறு பல்வேறு சிறப்பான நல்ல திட்டங்களை குறிப்பாக தமிழகத்தில் அடித்தட்டு மக்களுக்கு அந்த வகையிலே இந்த ஊராட்சியிலே மிக சிறப்பான முறையிலே முகாம்
பொதுமக்கள் வழங்கிய மனுக்கள் துறை சார்ந்த அலுவலர்கள் பெற்றுக் கொண்டனர். இந்த முகாமில் கூடலூர் கள்ளை ஊராட்சி பகுதி கிராம பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆகவே பொதுமக்களெல்லாம் நீங்கள் முதலமைச்சர் மீது கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அளிக்கின்ற மனுக்களெல்லாம் ஒவ்வொன்றாக பரிசீலித்து ஒரு 30 நாட்கள் உங்களுக்கு அதற்கான கோரிக்கைகள். அந்த வகையிலே மிக சிறப்பான முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அத்தனை துறை அதிகாரி மக்களையும் முதலிகளையும் நான் மனதார பாராட்டி.
வீரலட்சுமி, கணவர் பெயர் வீரன்.
குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்க செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ ராமர் அவர்களுக்கும் மற்றும் சேர்மன், ஒன்றிய கவுன்சிலர்கள்.